மித்ரா மகேஷை வச்சு ஆனந்தியும் அன்பும் லவ் பண்ணுற விஷயத்த அழகப்பன் கிட்ட சொல்லி இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு நினச்சி மகேஷ் கிட்ட சொல்கிறாங்க. மகேஷ், ஆனந்தியோட அப்பாவுக்கு தான் உன் மேலே நிறைய மரியாதை இருக்கே, நீயே சொல்லிடு அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுற விஷயத்த அப்படின்னு சொல்கிறாங்க. மகேஷும் மித்ரா சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு நினச்சி அவர்கிட்ட உண்மையை சொல்கிறதுக்காக ஹாஸ்டலுக்கு கிளம்பி போகிறாரு. மித்ரா ஆனந்தியை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு நீயும் அன்புவும் லவ் பண்ணுற விஷயத்த இன்றைக்கே உன் அப்பா அம்மா கிட்ட சொல்லு, அதான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆனந்தி என்னால் இப்போ சொல்ல முடியாது, அவங்களால தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மித்ரா அதை கேட்குற மாதிரி இல்லை. நீ சொல்கிறியா இல்லை நான் சொல்லட்டுமா, நீ சொல்லலைன்னா கண்டிப்பாக நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க மித்ரா ஆனந்தியை. ஆனந்தி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் மகேஷ் உள்ளே போயிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசுகிற மாதிரி பேச்சு கொடுத்து உடனே இங்கிலீஷில் சொல்கிறாரு, ஆனந்தியும் அன்புவும் லவ் பண்ணுறாங்க, அவங்க தான் நல்ல பேர் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ரெண்டு பேரும் இவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறது புரியாமல் நின்றுட்டு இருக்காங்க. மகேஷ் உண்மையை சொல்லிட்டாரு அப்படின்னு மித்ரா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனந்தி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க, ஐயோ இவர் சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வார்டன் மேம் அவங்க என்னப்பா சொல்கிற அப்படின்னு கேட்கும் போது சமாளிச்சிடுறாங்க. அவங்களுக்கு உண்மை தெரிய வரல. ஆனந்தி உடனே ரூமுக்கு போயிட்டு இதுக்கப்புறமும் யாருக்கும் பாரமாக நாம் இந்த உலகத்தில் இருக்கவே கூடாது, நாம் செத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க ஆனந்தி. ஆனந்தியோட இந்த முடிவை தடுக்க போகிறது யார்? ஆனந்தி என்ன சொல்லி வீட்டில் இருக்கவங்க எல்லாரையும் சமாளிக்க போகிறாங்க? இந்த விஷயம் அழகப்பனுக்கும் பேச்சுக்கும் தெரிய வந்தால் அவங்க என்ன நினைப்பாங்க? அன்பு எப்படி இதை சமாளிக்க போகிறாரு? எல்லாத்தையும் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத.